அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் உத்திர நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த உத்திர நட்சத்திரம் முதல் பகுதியில் வந்து அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு நம்ம பார்த்தோம். இன்றைக்கி வந்து அந்த நட்சத்திர பாதங்களில் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்திருக்காங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி போன பதிவில் ஒரு தகவல் விட்டு போச்சு. அந்த தகவலை சொல்லிவிட்டு இந்த பதிவை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? அதாவது போன பதிவில் இந்த சொன்ன உத்திர நட்சத்திரம் பேசும்போது இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து யாருக்கும் கடனும் கொடுக்கக்கூடாது, யார்கிட்டையும் அவங்க கடன் அதிகமாக வாங்கவும் கூடாதுங்க. இவங்க யாருக்காவது கடன் கொடுத்தாலும் அல்லது யாராவது இவங்கக்கிட்ட கடன் இவங்களுக்கு கடன் கொடுத்தாலும் அது வந்து திருப்பதி உண்டியில் போன கணக்கு தான் ஆகும், திரும்ப வராது யாருக்குமே. அதனால் அவங்க வந்து கடன் வாங்காது இருக்கிறது மேலும் நன்மையை தரும் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு, சரிங்களா? இப்போது பாதி ப பதிவுக்குள்ளே போயிடலாம், ஓகேங்களா? அந்த ஒன்றாம் இந்த ஒன்றாம் பாதத்தை பிறந்தவங்க அப்படின்னா நல்லவர்கள் தான். தாய்மை தலைமை பண்பு அதிகமாக இருக்கும், நீதி நேர்மை பார்ப்பாங்க, எந்த ஒரு விஷயமும் தப்புன்னா தப்புன்னு சொல்லி கேட்பாங்க, நல்ல சாஸ்திர சம்பிரதாயங்களை அறிந்தவர்கள், நல்ல படிப்பாளிகள். ஏன்னா இதில் ரெண்டு சூரியன் இருக்குது, சூரியன் ப்ளஸ் சூரியன் ப்ளஸ் யார் அடுத்தது வந்து குரு, ஓகேங்களா? அதனால் இந்த நட்சத்திரம் வந்து உண்மையிலே வந்து உயர்நோக்கு நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் ஒரு பிள்ளை ஊர்கோடியில் ஒரு காணி நிலம் இருந்தாலும் சிறப்புன்னு சொல்கிற ஒரு பழமொழியே இருக்குது. அதுக்கான விளக்கங்கள் நம்ம இப்போ தனியாக பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த ஒரு நட்சத்திரத்தை பற்றி இவங்க வந்து நல்லா படித்து நல்லா செய்வாங்க, எல்லாருக்கும் ஹெல்பிங் டெண்டன்சி அதிகமாக இருக்கும், நன்மைகள் அதிகமாக செய்வாங்க, யாரையும் உதாசீனப்படுத்த மாட்டாங்க, எந்த ஒரு விஷயமாலும் தீர்க்க ஆராய்ஞ்சி அதை செயல்படுவாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் வேகம் அதிகமாக இருக்கும், துணிச்சல் அதிகமாக இருக்கும், தைரியசாலிகள், இவங்க உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க சில சமயத்தில். அதே மாதிரி வந்து இவங்க வந்து எல்லாருக்கும் ஒரு கௌரவ குறைச்சலாக இருந்தாலும் அந்த இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க, நன்மைகள் எல்லாமே நல்லா செய்வாங்க. அரசு துறை இவங்க எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் தலைமை பண்பு தான் இவங்க கிட்ட இருக்குது. அதாவது தலைமை ஒரே உயர் பதவிகளில் இருப்பாங்க. அதாவது என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னா மிலிட்ரி இல்லை இராணுவத்தில் இருக்குன்னா கமாண்டிங் பொசிஷன் அந்த இதில் இருப்பாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய பேர் ஒரு சிலர் வந்து சொந்த தொழில் செய்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த சொந்த தொழில் செய்கிறவங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து டியூஷன் சென்டர்ஸ் இருக்கும், ஆடிட்டர்ஸு, அதே மாதிரி வந்து ஒரு பெரிய பெரிய கவர்மெண்ட் கான்ட்ராக்டர்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை மாதிரிலாம் எடுத்து செய்கிறவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும், பணம் பணம் வந்து திடீர் திடீர்னு வரும் இவங்களுக்கு. அந்த ஒரு இது வந்து அது லாட்ரியாக இருக்கலாம், இன்சூரன்ஸாக இருக்கலாம், இல்லை எப்படியாவது ஒரு விதத்தில் வந்து இவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு இது வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நிறையவே இருக்குங்க. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஒரு சில நூல்களில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து பெற்றோருக்கு ஆகாது அப்படின்னு ஒரு நூலில் எழுதியிருக்காங்க ஒரு சில நூல்களில். ஸோ அது வந்து என்ன அப்படின்னா, ரெண்டு சூரியன் இருக்கிறதுனால அது வந்து சூரிய தோஷமாக கருதப்படுவதால் பெற்றோருக்கு ஆகாது அப்படின்ட்டு ஒரு சில நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன பரிகாரம் அதுலேயும் அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்த குழந்தை பிறந்து ஒரு வருஷத்தில் வந்து நம்ம எப்படியும் மொட்டை அடித்து காது குத்துவோம் இல்லைங்களா, அந்த இது முடிச்சிட்டோடனே அவங்கள வந்து த ஸ்வீகாரம் கொடுத்துடணும். கோயிலில் ஒரு கோயிலில் தத்து இதுவாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க தத்து பிள்ளையாக வளர வள வளர்த்து வளர்த்துன்னு இருக்கலாம். திருமணம் பண்ணுற சமயத்தில் வந்து அதை வந்து திரும்பி ரிட்டன் நம்ம எடுத்துக்கிற மாதிரி சாமிக்கிட்ட போயிட்டு எடுத்து அதுக்கப்புறம் பண்ணதை வந்து அந்த தோஷ நிவர்த்தி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மூல நூல்களில் இருக்குது. அதனால் வந்து எனக்கு ஒரு கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஒரு அன்பர் ஒருத்தர் எனக்கு சொல்லியிருந்தார் நேற்று, இந்த மாதிரி வந்து உத்திர நட்சத்திரத்தில் பெண்கள் வந்து இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்ட்டு. நான் அவர் சொல்லியிருந்தேன் அப்படிப்பட்டவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கான காரணம் என்னன்றதை இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த பதிவு மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதுதான் ஒரு காரணமே தவிர மற்றபடி வந்து உத்திர நட்சத்திரம் பிறந்த பெண்கள் எல்லாருமே வந்து நல்லவர்கள் தான். ஒரு சில கிரக நிலைகள் இருக்கும்பொழுது ஒரு சில தாற்றங்கள் இருக்க செய்யும். அதுதான் வந்து இந்த உத்திர நட்சத்திரம் முதல் பாதத்தை பிறந்தவங்கள குணாதிசயங்கள். ஓகேங்களா? அடுத்தது இப்போ இந்த ரெண்டாம் பாதம். இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி அப்படின்னா திறன்பட ஆய்வு செய்பவர்கள். எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எளிதாக ஹேண்டில் பண்ணிடுவாங்க. சிம்பிள் அண்ட் சிம்பிள் கான்செப்ட் இவங்களுது. நல்ல கடின உழைப்பாளிகள், நல்ல பணம் சம்பாதிக்க நல்ல குறிக்கோளோடு இருப்பாங்க, ஒரு லட்சியத்தோடு இருப்பாங்க. அந்த லட்சியத்தை த குறிக்கோள் போய் எந்த எந்த தடை வந்தாலும் அதை வந்து தா தாண்டி மேலே வந்துடுவாங்க. இவங்க வந்து எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் வந்து நேர்த்தி கரெக்டாக இருக்கும். எல்லோரும் ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கும். ஆனால் வந்து ஒரு சில சமயத்தில் வந்து இவங்க கொஞ்சம் சுயநலக்காரர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாத இவங்க செய்கிற செயல்கள் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும். பர்ஃபெக்ஷன் நிறைய இருக்கும். எந்த தொழில்னாலும் இறங்கி செய்வாங்க. பணம் ஒண்டி சம்பாதிக்கிறதுல இவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் சிக்கன பேர் வழிகள் சொல்லலாம். பணக்க கணக்கு பார்த்து ப பணத்தை வந்து செலவு பண்ணுறவங்கன்னு சொல்லலாம். ஆடிட்டர்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஃபினான்சியர்ஸு, அதுக்கப்புறம் வட்டி தொழில் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இவங்க எந்த ஒரு இதுவும் வந்து ஒரு கால்குலேட்டிவ் மைண்டு. இவங்க பீப்புள் வந்து ஒரு கால்குலேட்டிவ் மைண்டு தான். யார்கிட்டயும் வந்து வீட்டிலேயே கூட இவங்க குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒரு லிமிட், ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க ஃபேமிலிலேயே. அந்த மாதிரி வந்து ஒரு இது வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்ககிட்ட இருக்கும். நல்லவர்கள் தான் எல்லாம், எல்லா நன்மைகள் எல்லாம் செய்வாங்க, பாசம் எல்லாமே இருக்கும். ஒரு லிமிட்டோட செய்யலாம். இவங்க வந்து ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்கிறதுனால இவங்க வந்து அதில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதில் தான் இருக்கும். ஒழிஞ்சு இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். லைஃப் பார்ட்னர்கிட்ட மொத்த பொறுமையை விட்டுருவாங்க. அவங்க தான் வந்து எல்லாமே பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு இதில் நம்ம அவங்கள ஃபுல்லாக நம்புவாங்க. அதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இவங்களுக்கு. அதனால் அவங்களே பார்த்துக்கிட்டோம், நம்ம வந்து நம்ம இதில் பணம் சம்பாதிக்கிறதுல நம்ம இருக்கலாம் அப்படின்றதுல இவங்க வந்து ஃபுல்லாக வந்து பணம் சம்பாதிச்சு நல்லா வச்சுப்பாங்க. எல்லாரையும் மதிப்பாங்க. இவங்க க ஒரு வேலைன்னு சொன்னால் கூட கரெக்டாக செய்வாங்க இவங்க. ஓகேங்களா? இவங்க நிறைய வந்து கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் தான் நிறைய பேர் பண்ணுவாங்க. இவங்க வந்து நிறைய பேர் வந்து இந்த ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சொந்தமாக தான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. என்ன தான் ஒரு சிலர்கிட்ட கை கட்டி வேலை செய்தாலும் கொஞ்ச நாள் தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் இவங்க சொந்த பிஸ்னஸில் இறங்கிடுவாங்க. சொந்த பிஸ்னஸ் வச்சு அதில் வந்து நல்லா சம்பாதிக்கிற திறமை வந்து இவங்க கிட்டே இருக்குது. அதேமாதிரி இவங்க வந்து எனக்கு எதுவும் எதுவும் தெரியாதுன்னு ஒத்து சொல்ல மாட்டாங்க. எந்த வேலையாக இறங்கி செய்வாங்க. அதில் நல்லா ஜெயிச்சும் காட்டுவாங்க. அந்த திறமை வந்து இவங்ககிட்ட இருக்குது. தைரியசாலிகள் தான் இவங்க. மக்கள் தொடர்பு அதிகம் உள்ள இருக்கும். நண்பர்கள் தான் நிறைய இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு சில சமயத்தில் வந்து என்ன சின்ன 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 பிரச்சனைகள்னால வந்து ஒரு சில நண்பர்கள் உறவுகளை வந்து இழக்க நேரிடும். கொஞ்சம் வந்து எல்லாம் எல்லாருக்கிட்டையும் ஒரு லிமிட்டோடு இருக்கிறதுனால அந்த ஒரு பிரச்சனைகள் இவங்க இருக்க தான் செய்யும். மற்றபடி இவர்கள் நல்லவர்கள் தான். நல்ல வளம், நல்ல நன்மை எல்லாமே இருக்கும். சொத்து எல்லாமே நல்லாவே இருக்கும். இன்னும் கேட்டால் ஒன்றாம் பாதத்தில் நிறைய பேர் சொத்தோடு பிறந்துருப்பாங்க. ஓகேங்களா? இதுவும் வந்து அவங்க சலித்தவர்கள் அல்ல. இவர்களும் அந்த சுய முயற்சியில் நல்ல முன்னேற்றங்கள் நிறையவே காண்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களோட சிறப்பு குணங்கள். இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி அப்படின்னா இவங்க வந்து கொஞ்சம் பிடிவாத குணம் ஜாஸ்தி, பொதுநலவாதிகள் சொல்ல முடியாது. ஓகே, இவங்களும் வந்து ஒரு ஸோ கொஞ்சம் செல்ஃபிஷ் இவங்ககிட்ட இருக்கும். இதையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். இவங்க தப்புன்னு தப்புன்னு ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் எல்லாம் நன்மைகள் நிறைய செய்வாங்க. ஒரு காரியத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா வந்து அந்த இதை முடிக்காத அவங்க திரும்ப மாட்டாங்க. பின் முன் வச்ச காலை பின் வாங்க மாட்டாங்க. அது ஒரு வந்து இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்ககிட்ட இருக்குது. எல்லாரும் மதிப்பாங்க, சின்னவங்க பெரியவங்கன்ற எல்லாரும் எல்லாம் மதிப்பாங்க. நண்பர்கள்லாம் சந்திப்பாங்க, நல்லா பேசுவாங்க. யாராவது ஒருத்தர் இவங்களுக்கு துரோகம் துரோகம் செய்துட்டாங்க அப்படின்னா வந்து அவங்க பக்கமே வந்து திரும்பி பார்க்க மாட்டாங்க. இவங்க வந்து ஒரு சில சமயத்தில் எங்கள் பிடிவாதத்தினால ஒரு சில வார்த்தைகள் சம்டைம் பேசிச்சே வந்து ஒரு சில ந நண்பர்கள் இல்லை ஒரு கிட்ட ஒரு சில மன மன கசப்புகள் வரும். ஒரு சில நண்பர்கள் கூட இவங்க நல்ல நண்பர்கள் கூட இழக்க வந்து நேரிடும் இவங்களுக்கு. இவங்க சம்பாதிக்கிறது நல்லா சம்பாதிப்பாங்க. இவங்களுக்கு எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் கொஞ்சம் திறம்பட செய்வாங்க. நீதி நேர்மை கொஞ்சம் பார்ப்பாங்க. நிறைய தர்ம காரியங்கள் ஒரு சிலர்லாம் தர்ம காரியங்கள் கூட செய்வாங்க. இவங்க வந்து பொ பொதுநலவாதிகளை விட கொஞ்சம் செல்ஃபிஷ் இருக்கிறதுனால குடும்பத்தில் அதிக பற்று இருக்கும். குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பிள்ளைகளை நல்லா கண்டித்து வளர்ப்பாங்க. அந்த இதெல்லாம் வந்து இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்ககிட்ட நிறையவே இருக்குங்க. ஓகேங்களா? இந்த நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னா வந்து சுத்தமாக வந்து பொதுநலவாதிகள்னு சொல்லலாம். ஓகேங்களா? இவங்க வந்து எல்லாருக்கும் நண்ப அதாவது உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நண்பர்கள், உறவுகள், உடன்பிறப்புகள், அதேமாதிரி பெற்றோர்கள், தன் லைஃப் பார்ட்னர்ஸு, பிள்ளைகள் எல்லாருமே எல்லாருமே அன்பு பாராட்டுவார்கள். பாசம் அதிகம் மிக்கவர்கள் இருக்கும். இறை அன்பு அதிகமாக இருக்கும். ஆன்மீகவாதிகள் கூட நிறைய பேர் இதில் இருப்பாங்க. ஞானிகள் அதெல்லாம் நிறைய பேர் இதில் இருப்பாங்க. எல்லாம் வந்து இவங்க எல்லா விஷயமும் நல்லா அறிஞ்சாலும் எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க வெளியே தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து ரேங்க் ஹோல்டர்ஸு, மெடல் கோல்டு மெடல்ஸ்லாம் நல்லா படிப்பாளிகள்லாம் நிறைய பேர் இதில் இருப்பாங்க இந்த நாலாம் பாதத்தில். ஆனால் இவங்க வந்து அவ்வளோ படித்த மாதிரி இவங்க வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அதான் நிறைய குடம் தழும்பாதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி இவங்க படித்த படிப்பை வந்து யாருக்கும் வந்து வெளியே சொல்லி காட்ட மாட்டாங்க. அதே மாதிரி எல்லோரும் நட்பு நல்லா செய்வாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க. இவங்க அடிக்கடி கொஞ்சம் பிரயாணங்கள்லாம் வெளியூர் இவங்க வந்து கொஞ்சம் சுற்றணும்னு நினைப்பாங்க, ஊர் சுற்றணும்னு நினைப்பாங்க. அதனால் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள்லாம் நல்லா சுற்றுவாங்க. நல்ல நிறைய லாங்குவேஜஸ் கற்றுப்பாங்க. நன்மைகள்லாம் நிறைய நல்லாவே செய்வாங்க. கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். இவங்க செய்ய தொழில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்கம்ஸ் வந்து இவங்க நிறைய, இவங்கெல்லாம் வந்து பெரிய பிரம்மாண்டம் தான். எந்த ஒரு செய்தினா பெரிய லெவலில் தான் செய்வாங்க. அந்த மாதிரி வந்து இவங்க அதுவே ஒர்க் பண்ணுற தொழிலாக கூட சில பெரிய தொழிலாக தான் இருக்கும். அதே மாதிரி ஸோ நல்ல நண்பர் நண்பர்கள்ட்ட நிறையவே வச்சுருப்பாங்க. ஒருத்தர் ஒரு பிரச்சனைனா இறங்கி செய்வாங்க. இரக்க குணம் ஜாஸ்தி இவங்களுக்கு. மற்ற தன்னலமற்றவர்கள் இவங்க. ஒரு ஒருத்தர் ஒரு உதவி கேட்டாரா கூட அவர் கம்ப்ளீட்டாக செய்து முடித்து அவர் சாட்டிஸ்ஃபை பண்ணது அதில் நட்பு பாராட்டுவார்கள். உங்களுக்கு சொத்து வாக வீடு வண்டி வாகனம்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே அமையும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இருக்காது. எந்த ஒரு வேலையை வந்து நேர்த்தியாக திறம்பட செய்வார்கள். நான் ஞானிகள் கூட சொல்லலாம், அவங்கள தியாகிகள் சொல்லலாம். நன்மைகள் எல்லாமே நல்லா செய்வாங்க. அந்த ஒரு இது வந்து இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவங்ககிட்ட நிறையவே இருக்குது. குடும்பத்தில் நல்ல பாசம் இருக்கும், நல்ல படிப்பாளிகள். இவங்க அடுத்த ஜென்ரேஷனை வந்து சேர்த்து அளவு சம்பாதிக்கிற அளவுக்கு இவங்ககிட்ட திறமையாக இருக்குது. எல்லாமே நன்மைகள் நிறையவே செய்வாங்க. இதெல்லாம் வந்து நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களோட சிறப்பு குணாதிசயங்கள் இருக்குது. அடுத்த பதிவில் இந்த உத்திர நட்சத்திரத்தோட சிறப்புகள் என்னன்றதை தனிப்பதியாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.